ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 2 நாளில் இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. பிறகு மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய் என் செல்லமே. வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்கு. சுற்றியுள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய், அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேசத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியே செய்துவிடும். ஆகவே மன நிம்மதியுடன் வாழ கூடிய மாற்றத்தை நிச்சயமாக பழக்கிக்கொள் அல்லது மாற்றிவிடு. மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. அதுதானே வாழ்க்கை. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் இரண்டு வகை. உறவுகள் ரெண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் சொல்லி மகிழாதே அல்லது கூறாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. வாழ்வில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விட மறந்துவிடு. மறதியும் மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள். எழுந்து நடந்தால் இமயமலை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை காட்டும். எழுந்து நில் என் செல்லமே, துணிவோடு இரு, லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. இன்னும் 2 நாட்களில் உனக்கானதை உன் சாயப்பா இரட்டிப்பு மகிழ்ச்சியாக செய்யப் போகிறேன். கவலைப்படாதே, ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆகவே அடுத்தவருடைய கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்து விடாதே. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே எதுவும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. ஏனென்றால் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். இன்னொன்று சொல்லட்டுமா? வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து என் செல்லமே. கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்று தெரியாமல் கொடுப்பது தான் தானம்.
யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அதே போலத்தான் அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நன்றாக தெரிந்துக்கோ முதலில். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் அது. தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே. அதுபோல தொலைந்து விடாதே நீயும். ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போல கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் அவைகள் அவர்களுக்கெல்லாம் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. அப்படியே ஆழம் தெரிந்தாலும் நீந்தத் தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு என்பது அன்பு என்ற ஒன்றிற்காகத்தான். அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே விளையாட்டின் விதிமுறை. இன்றைய காலத்தில் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையேல் அதுவே உன்னுடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். என் செல்லமே, உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நடைய, மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் நீ உன் மனதிற்கு எதிராக செயல்படாதே. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கும்போது எதற்கும் கடுகளவு கூட நீ கவலைப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு. உனக்கு வேண்டியதை இந்த சாயப்பா நான் செய்ய காத்திருக்கிறேன்.
பல பிறவிகளாக நான் உன்னுடன் பயணிக்கின்றேன். இனியும் உடன் இருந்து பல வழிகளை அமைத்து தந்து கொண்டேதான் இருப்பேன். இந்த சாயப்பாவை உணர்ந்து நம்பிக்கையாக என் கரத்தை விடாமல் பற்றி கொண்டே இரு. உன் குறிக்கோள்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றியடையும். ஏன், இன்னும் 2 நாட்களில் உனக்கு எல்லாவற்றையும் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே. உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னை நம்பி வந்து உள்ளாய்தானே. என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயம் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டுவேன். நீ கனவுலின் நினைக்காத அற்புதங்கள் உன்னின் 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அப்போது சொல்வாய், என் சாயப்பா என்னை கைவிடவில்லை, என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தந்துவிட்டார் என்று. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? ஏனென்றால் நான் பல பிறவிகளை நான் உன்னுடன் பயணித்து கொண்டிருக்கிறேன். இனியும் உடன் இருந்து பல வழிகளை அமைத்து கொண்டேதான் இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி செல்கிறோம் என்பதே ரொம்பவும் முக்கியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறிவதே சிறந்த சிறப்பு, மிகச் சிறப்பு. ஆகவே இந்த சாயப்பா சொல்லிவிட்டேன் அல்லவா, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகிறது என்று. இன்னும் 2 நாளில் இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. பிறகு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். எதற்காக? எனக்கு நன்றி சொல்வதற்காக. சாயப்பா, நான் நினைத்ததெல்லாம் நீங்கள் எனக்கு நடத்தி காட்டிவிட்டீர்கள். உங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்காக உன்னுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறேன் என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய். நிச்சயமாக நடக்கும். உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.